மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய ஊரக நலவாழ்வு குழுமத்தின் கீழ் செயல்படும் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டென்டல் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு ஒரு காலி பணியிடம், டேட்டா மேனேஜருக்கு ஒரு காலி பணியிடம், வேக்சின் கோல்டு செயின் மேனேஜருக்கு வந்து ரெண்டு காலி பணியிடம், எம்எம்யூ கிளீனருக்கு நாலு காலி பணியிடம், எம்எம்யூ டிரைவருக்கு ஒரு காலி பணியிடம், லேப் டெக்னீஷியனுக்கு ஆறு காலி பணியிடம். மொத்தம் ஆறு கேட்டகரியில் பதினஞ்சு வேகன்சிக்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணியிடத்திற்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு, ஊதியம் எவ்வளோ, முன் அனுபவம் என்ன இருக்கணும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு மூன்று நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, இந்த பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது, பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை திருவள்ளூர் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, செயற் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், ஐம்பத்தி நாலு பார் ஐந்து, ஆசூரி தெரு, திருவள்ளூர் மாவட்டம். உங்களுடைய பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம், இல்லை தான் விரைவு தபால் மூலயமாவும் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.